ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் பார்க்க இருப்பது மே மாத பலன்கள். இந்த மே மாதத்தில் ஒன்றாம் தேதியே குரு பகவான் பெயர்ச்சி ஆகியிருக்கின்றார். மற்ற வழக்கமான சூரியன், சுக்கிரன், புதனும் பெயர்ச்சி ஆகியிருக்கின்றார்கள். வழக்கம் போல நீங்கள் ராசிக்கும் உங்களுடைய லக்னத்திற்கும் பாருங்கள். ஏற்கனவே குரு பெயர்ச்சி பலனை மிகவும் துல்லியமாக விட்டுள்ளோம். பார்க்காத அன்பர்கள் குரு பெயர்ச்சி பலன்களையும் பாருங்கள். இப்பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் விரிவாகவும் விளக்கமாகவும் மே மாத பலன்களை நாம் பார்க்கலாம். கடகராசிக்கு மே மாத பலன்களை பார்க்கலாம். மாத ஆரம்பத்தில் உங்களுடைய ராசிநாதன் சந்திரன் மகரத்தில் ஏழில் இருக்கின்றார். அவரை மே மாதம் ஒன்றாம் தேதி பத்திலே இருந்து பதினொன்னிலே வந்திருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசிநாதனை பார்ப்பார். அது மட்டும் இல்லாமல் சந்திரனை குறிக்கக்கூடிய நட்சத்திரங்கள் ரோகிணி, அஸ்தம், திருவோணம் இந்த மூன்று நட்சத்திர நாயகர்களுக்கும் நட்சத்திர அதிபதி நட்சத்திரங்களுக்கும் குரு பகவானுடைய பார்வை கிடைக்கின்றது. ரோகிணி இருக்கக்கூடிய ராசியிலே குரு பகவான் இருக்கின்றார். அஸ்தம் இருக்கக்கூடிய ராசியை கன்னியை குரு பகவான் பார்வை செய்கின்றார். அதேபோல் திருவோணம் இருக்க இருக்கக்கூடிய நட்சத்திரத்தை குரு பகவானுடைய பார்வை செய்கின்ற காரணத்தினால் இந்த சந்திரனுக்கு குருவினுடைய தொடர்பு பூர்ணமாக மாதம் முழுவதும் கிடைப்பதினால் உங்களுடைய ஒன்றாம் வீட்டு பலன் மிக மிக அற்புதமாக இருக்கும் என்பதை நீங்கள் எதிர்பார்க்கலாம். கடகராசிக்கு ஒரு பக்கம் அஷ்டம சனி நடந்தாலும் ஏதோ பதினொன்னிலே வந்திருக்கக்கூடிய குரு பகவான் அவருடைய சுப பார்வையால் பலவிதமான நன்மைகள் இந்த மாதத்திலிருந்து உங்களுக்கு கட்டாயம் துவங்கும் என்பதை நீங்கள் நிச்சயமாக நம்பலாம். அதனால் உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர் புகழ், கருணை உங்களுக்கே உண்டான இயற்கையான கருணை குணம் உங்களுக்கு உள்ளது. அந்த கருணை குணத்தால் தெய்வ கடாட்சம் பூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். சகல விதமான சௌபாகியங்களும் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும் என்பதை நம்பலாம். அதற்கேற்றாற்போல் உங்களுடைய ராசிநாதன் சந்திரனையே குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக ஆரம்பத்திலே பார்ப்பதினால் அடிக்கடி சந்திரனுக்கும் குருவுக்கும் தொடர்பு ஏற்பட போய் போகின்ற காரணத்தினால் அதுவும் பதினொன்னிலே இருக்கக்கூடிய குரு பகவானுடைய தொடர்பால் பலவிதமான நன்மைகள் இந்த மாதத்திலிருந்து உங்களுக்கு கட்டாயம் நடைபெறும். நிச்சயமாக நீங்களும் அதை எதிர்பார்க்கலாம் என்பதே தெளிவு. உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் வீட்டு அதிபதி சூரியன் ஆகின்றார். அவர் பத்திலே உச்சமடைகின்றார். பத்திலே உச்சமடைகின்றார். இரண்டாம் வீட்டு அதிபதி பத்திலே உச்சமடைந்திருப்பது சகல விதமான நன்மைகளை குறிக்கக்கூடிய விஷயமாகும். ஆனால் குடும்பத்தில் சந்தோஷம், உங்களுடைய சொல்லுக்கு ஒரு செல்வாக்கு, தனப்பிராப்தி, கடன் இருந்தால் கடனை அடைபடுவதில், கடனே இருந்தாலும் அது சுபகடனாக கடன் வாங்க வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டாலும் அந்த கடன் சுபகடனாக அமையக்கூடிய வாய்ப்புகள் என்று சகல விதமான நன்மைகளும் ஏற்படும். பதினாலாம் தேதிக்கு பிறகு பத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் பதினொன்னிலே குரு பகவானுடன் சேர்வார். அக்காலம் இன்னும் மேன்மையான காலமாக அமையும். இருந்தாலும் ஆரம்ப கட்டத்திலே ரெண்டாம் வீட்டை எட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் பார்ப்பார். ரெண்டாம் வீட்டு அதிபதி உச்சமடைந்திருந்தாலும் சனி பகவான் மூன்றாம் பார்வையாக பார்ப்பார். அப்போ அந்த காலகட்டத்தில் பதினாலாம் தேதி வரை உங்களோட உங்கள் பேர் ஏதோ ஒரு வகையில் போட்டி, போராமை, எதிர்ப்பு, மறைமுகமான எதிர்ப்பெல்லாம் இருக்கும். அதற்குண்டான தெய்வ வழிபாட்டினை செய்து கொள்ளுங்கள். நேரடியாகவோ மறைமுகமாகவோ வெளி உலகத்திலும் சமுதாயத்திலும் உங்கள் குடும்பத்திலும் இருக்கத்தான் செய்யும் என்பதில் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயம். காரணம், சனி பகவானுடைய பார்வை இரண்டாம் வீட்டிற்கும் இரண்டாம் வீட்டு அதிபதிக்கும் கிடைக்கின்ற காரணத்தினால் மறைமுகமோ நேரடியாகவோ போட்டியும் போராமையும் கண் திருஷ்டியும் கட்டாயம் இருக்கும் என்பதில் கவனத்தில் கொள்ளுங்கள். பதினான்காம் தேதிக்கு பிறகு இரண்டாம் வீடு மிகவும் பலமடைகின்ற காரணத்தினால் இரண்டாம் வீட்டு அதிபதி பதினொன்னிலே வந்து குருவுடன் சம்பந்தப்படுவதனால் பெரிய அளவிலே தனப்பிராப்தியும் பொருளாதாரமும் கட்டாயம் மேம்படும். அதனால் உங்களுடைய தரமும் குடும்பத்தரமும் பொருளாதார முன்னேற்றமும் பெரிய அளவிலே நிச்சயமாக முன்னேறு முன்னேறுவீர்கள். அதை கண்டு பலர் நேரடியாகவும் மறைமுகமாகவும் விமர்சனமும் செய்வார்கள், போராமையும் படுவார்கள். அதற்குண்டான தெய்வ வழிபாட்டினை அவசியம் நீங்கள் செய்து கொள்ளுங்கள். உங்களுடைய ராசிக்கு மூன்று கூடியவர் புதனாகின்றார். அவர் ஒன்பதிலே இருந்து செவ்வாய் ராகு கேதுவுடன் மூன்றாம் வீட்டை அவரே பார்க்கின்றார். மூன்றாம் வீட்டை பதினொன்றில் இருக்கக்கூடிய குரு பகவான் பார்வை செய்வதனால் உங்களுடைய தைரியமே உங்களுக்கு துணை. எடுத்த காரியத்தில் முன்வைத்த காலை பின் வைக்காமல் எதிர்த்து நின்று போராடுவீர்கள். இளைய சகோதர சகோதரர் மூலமாக பலவிதமான நன்மைகளும் அவருடைய முழு ஒத்துழைப்பும் கிடைக்கும். நண்பர்களுடைய ஆதரவு பூர்ணமாக இருக்கும். பயணங்களும் ஏற்படும். அந்த பயணங்கள் மூலமாக ஒரு சில வெற்றிகளும் உண்டாகும். விஐபிகளுடைய தொடர்பும் கிடைக்கும். எண்ணிய எண்ணங்கள் கட்டாயம் மேலோங்கும். குறிப்பாக ச இளைய சகோதர சகோதர வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் கட்டாயம் வீசும். அதற்கு நீங்களே முன்னின்று பல நல்ல காரியங்களை அவருடைய வாழ்க்கையில் கட்டாயம் செய்வீர்கள். உங்களுடைய ராசிக்கு நாலு கூடியவர் சுக்கிர பகவான். நாலாம் வீட்டை உச்ச சூரியனும் உங்களுடைய ராசிக்கு நாலாம் வீட்டு அதிபதியான சுக்கிர பகவானும் நாலாம் வீட்டை பார்க்கின்றார்கள். அது மட்டும் இல்லாமல் யோகத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாய் பகவானும் ஒன்பதிலிருந்து எட்டாம் பார்வையாக பார்க்கின்றார். அதனால் நாலாம் வீடு வலிமை அடைகின்றது. நாலாம் வீடு வலிமை அடைவதனால் உங்களுடைய உள்ளம் உள்ள உடலும் உள்ளமும் ஆரோக்கியமாக இருக்கும். உங்களுடைய தாயாருக்கும் உடல் நலமும் உள்ள நலமும் பிரமா பிரமாதமாக இருக்கும். எந்த விதமான குறைபாடும் வராது. கடந்த காலத்தில் இருந்த உடல் ஆரோக்கியம் பிரச்சனைகள்லாம் படிப்படியாக இருக்கின்ற இடம் தெரியாமல் தீர்ந்துவிடும். பலருக்கு வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் விற்பது, வாங்குவது போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். பலருக்கு குடியிருப்பு மாற்றங்கள் ஏற்படலாம். அது பழைய வீட்டை விட்டு புதிய குடியிருப்புகள் செல்லலாம். சொந்தமாக கட்டிக்கொண்டும் பார்க்கலாம். பழைய வாகனத்தை விட்டுவிட்டு புதிய வாகனத்தை வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் பலருக்கு உண்டாகும். படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்வியில் கூடுதலான அக்கறை செலுத்த வேண்டும். இல்லை என்றால் கவனச்சிதறல் ஏற்பட்டு கல்வியில் தங்கு தடையும் எதிர்பார்க்கின்ற வெற்றி வராமல் போகும். மாணவ மாணவிகள் கூடுதலான அக்கறையை கட்டாயம் செலுத்த வேண்டும். அவர்களையும் பெற்றோர்கள் கூடுதலாக கவனிக்க வேண்டும் என்பது தெளிவு. பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு பத் பத்திலே இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் பதினொன்றுக்கு மாறுவார். அப்போது தான் வீட்டிற்கு அவர் எட்டிலே மறைகின்ற காரணத்தினால் வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் மூலமாக உங்களுக்கு சுப விரயங்களும் சுப செலவுகளும் கட்டாயம் இந்த மாதம் ஏதோ ஒரு வகையில் கட்டாயம் காத்திருக்கின்றது. உங்களுடைய கடகராசிக்கு ஐந்து கூடியவர் செவ்வாய் ஆகின்றார். அவர் தான் வீட்டிற்கு ஐந்திலே, அதாவது ஒன்பதிலே இருக்கின்றார். குரு பகவான் வீட்டிலே பதினொன்றிலே இருக்கக்கூடிய குரு பகவானும் ஏழாம் பார்வையாக ஐந்தாம் வீட்டை பார்க்கின்றார். ஒரு பக்கம் அஷ்டம சனியால் சங்கடப்பட்டு கொண்டிருந்தாலும் ஐந்தாம் வீட்டிற்கு குரு பகவானுடைய பார்வை பூரணமாக கிடைக்கின்ற காரணத்தினாலும் ஐந்தாம் வீட்டு அதிபதி ராகுகேது சம்பந்தத்துடன் இருந்தாலும் அவரும் குருவினுடைய வீட்டில் இருப்பதினால் உங்கள் கனவுகளும் திட்டங்களும் ஆசைகளும் பூர்ணமாக தெய்வ கடாட்சத்தின் மூலமாக நிறைவேறும். பிள்ளைகள் வகையில் உங்களுக்கு சுப விரயங்கள் காத்திருக்கிறது. விரையாதிபதி புதன் சம்பந்தப்பட்டு இருப்பதினால் நிச்சயமாக பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் கல்வியோ திருமணமோ குழந்தை பாக்கியமோ வெளியூர்களுக்கு செல்வதோ வெளிநாடுகளுக்கு செல்வதோ சொந்தமாக தொழில் அமைப்பதோ ஏதோ ஒரு வகையில் அவர்கள் மூலமாக உங்களுக்கு சுபகாரியங்கள் கட்டாயம் காத்திருக்கிறது. உங்கள் கனவுகளும் திட்டங்களும் நிறைவேறும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அற்புதமான முறையில் குழந்தை பாக்கியங்கள் உண்டாகும். பலருக்கு பேரன் பேத்தி பார்க்கக்கூடிய பேரன் பேத்திகளை பார்க்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். தெய்வ கடாட்சம் பூர்ணமாக உங்களுக்கு உண்டாகும். பிள்ளைகள் அவரவர் வயதிற்கேற்ற வளர்ச்சியை கட்டாயம் அடைவார்கள் என்பது தெளிவு. கடகராசிக்கு ஆறுக்குடையவர் குரு பகவான் ஆகின்றார். அவர் பதினொன்றில் இருக்கின்றார். ஆறுக்கு ஆறிலே மறைகின்ற காரணத்தினால் ஆறாம் வீட்டு கெட்ட பலன்கள் நிச்சயமாக உங்களை பாதிக்காது. வம்பு, வழக்கு, உடலழிவு, கடன், எதிரி தொல்லை, போட்டி பொறாமை ஆறுக்கு ஆறாம் இடத்தில் மறைவதனால் எந்த விதமான சங்கடங்களும் வராது. அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுடைய ராசிக்கு ஏழு கூடியவர் சனி பகவான். அவர் எட்டிலே இருக்கின்றார். ஏழாம் வீட்டை பதினொன்றில் இருக்கக்கூடிய குரு பகவான் பார்வை செய்வதனால் ஏழாம் வீடு வலிமையடைகின்றது. ஏழு கூடியவர் எட்டில் இருந்தாலும் அவர் ஆட்சி பெற்றிருக்கின்ற காரணத்தினாலும் களத்திரக்காரகன் சுக்கிரனும் சாதகமாக இருப்பதினால் ஏழாம் வீடு பலம் அடைவதனால் திருமணமாகாத இருக்கின்ற இளைஞர்களும் இளம்பெண்ணுக்கும் அஷ்டம சனி நடந்தாலும் அற்புதமான முறையில் திருமணம் வெற்றியடையும். கணவன் மனைவிக்குள் அன்பும் அரவணைப்பும் ஓங்கும். பிரிந்திருந்த தம்பதிகள் ஒன்றாக சேர்வார்கள். சகல விதமான சௌபாகியங்கள் ஏற்படலாம். கூட்டுறவு முறையில் தொழில் செய்கின்றவர்கள் நல்ல வளர்ச்சியை அடைவார்கள். பலருக்கு இன்ப சுற்றுலா செல்லக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். பலருக்கு உள்ளூர் பயணங்களோ வெளிநாட்டு பயணங்களோ ஏற்படும். அதனால் லாபங்களும் பலருக்கு உண்டாவதற்கு வாய்ப்புகள் கூடுதலாக உள்ளன. உங்களுடைய கட ராசிக்கு எட்டுக்குடையவர் சனி பகவான். அவர் எட்டில் அஷ்டம சனியாக இருக்கின்றார். எந்த புதிய விஷயத்திலும் ஈடுபடாமல் இருப்பது நன்மையை தரும். எந்த விஷயத்தில் ஈடுபட்டாலும் ஒரு முறைக்கு இருமுறை நீங்கள் யோசனை செய்து இறங்க வேண்டும். உடல் நலத்தில் கூடுதலான அக்கறை செலுத்த வேண்டும். வண்டி வாகனங்கள் போ போகும்போது எச்சரிக்கையும், இரவு பயணங்களை தவிர்ப்பது நன்மது. உணவு கட்டுப்பாடும் அவசியம் உங்களுக்கு கை கொடுக்கும். கூடுதலான முறையில் மீண்டும் சொல்கின்றேன், உடல் நலத்தில் கூடுதலான கவனத்தை கட்டாயம் கடகராசிக்காரர்கள் கவனிக்க வேண்டும். குறிப்பாக ஐம்பது வயதிற்கு மேல் இருப்பவர்கள் கூடுதலான கவனத்தை கட்டாயம் செலுத்த வேண்டும். உங்களுடைய ராசிக்கு ஒன்பது கூடவர் குரு பகவான். ஒன்பதிலே ராகு கேது சம்பந்தத்துடன் செவ்வாயும் புதனும் இருக்கின்றார்கள். ஆரம்பத்திலே புதன் இருக்கின்றார். அதனால் தந்தையின் மூலமாக ஒரு சிலருக்கு தேவையற்ற வீண் விரைய செலவுகளோ அல்லது வைத்திய செலவுகளோ வரலாம். பத்தாம் தேதிக்கு பிறகு அந்த நிலைமை மாறிவிடும். ஒன்பது கூடையவர் பதினொன்றில் இருக்கின்ற காரணத்தினால் பித்திருக்காரன் சூரியனும் ஆரம்பத்திலே பத்திலும் பிறகு பதினொன்னிலே வருகின்ற காரணத்தினால் ஒன்பதாம் வீடு பதினாலாம் தேதிக்கு பிறகு பெரிய அளவிலே வெற்றியை கொடுக்கும். தந்தையாலும் தந்தை உறவுகள் மூலமாக எல்லாவித நன்மைகளும் ஆதாயங்களும் கட்டாயம் உண்டாகும். பலருக்கு பிதிர்ராட்சிய சொத்துக்கள் வரலாம். அதை விற்று பணங்களும் வரலாம். குலதெய்வத்தினுடைய அருளும் மகான் குலதெய்வத்தின் அருள் பூர்ணமாக கிடைக்கலாம். பலருக்கு புனித ஸ்தலங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பும் புனித நதிகள் நீராடக்கூடிய பாக்கியமும் கிடைக்கலாம். தான தர்மங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகலாம். ஒன்பது கூடையவர் பதினொன்றில் இருக்கின்ற காரணத்தினால் சூரியனும் சாதகமாக இருப்பதினால் மாத பிற்பகுதியில் ஒன்பதாம் வீட்டின் மூலமாக அதிர்ஷ்டங்கள் ஏதோ ஒரு வகையில் கட்டாயம் உங்களை தழுவிக்கொள்ளும். உடைய ராசிக்கு பத்து கூடையவர் செவ்வாய் ஆகின்றார். ஆரம்பத்திலே உச்ச சூரியனும் சுக்கிரனும் பத்திலே இருக்கின்றார். அவர் ஒன்பதிலே இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் தான் வீட்டிற்கு அவர் பன்னெண்டிலே இருந்தாலும் அவர் குருவினுடைய வீட்டில் இருக்கின்ற காரணத்தினால் வீடு கொடுத்த குருவும் சாதகமாக இருக்கின்ற காரணத்தினால் தொழிலதிபர்களுக்கு தொழில் எந்த விதமான தோய்வும் இருக்காது. ஆனால் எதிலும் அவர்கள் விழிப்புடனும் ஜாக்கிரதையுடன் இருக்க வேண்டும். இல்லை என்றால் சங்கடங்களில் அவர்கள் மாட்டிக்கொள்வார்கள் என்பது ராகுகேது சம்பந்தத்துடன் உடன் புதன் இருக்கிறார் என்பதையும் விரையாதிபதி புதன் இருக்கின்றார். உங்கள் ராசிக்கும் செவ்வாய்க்கும் ஆகாத கிரகம் என்பதையும் நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். பத்தாம் தேதிக்கு பிறகு புதன் விலகுவார். அப்போது நிலைமை சீராகும். இருந்தாலும் மாதம் முழுவதும் நீங்கள் தொழிலதிபர்கள் மிக மிக கவனமாக உங்கள் தொழிலை பார்க்க வேண்டும்.
பணியில் இருப்பவர்களும் நியாயமாகவும் தர்மத்துடனும் உங்களுடைய செயலை செய்ய வேண்டும். இல்லை என்றால் சங்கடத்தில் மாட்டிக்கொள்வீர்கள் என்பதே பத்தாம் வீடும் பத்தாம் வீட்டு அதிபதியும் உங்களுக்கு விடுக்கின்ற எச்சரிக்கையும் அதே போல் நன்மைகளும் ஆகும் என்பது கவனத்தில் கொள்ள வேண்டும். மாத பிற்பகுதியில் தொழிலதிபர்களுக்கும் வேலையில் இருப்பவர்களுக்கும் பணியிட மாற்றங்களோ அல்லது ஒரு சிலருக்கு வெளியூர்களுக்கோ அல்லது வெளிநாடுகளுக்கோ செல்லக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகலாம். உங்களுடைய ராசிக்கு பதினொன்று கூடியவர் சுக்கிர பகவான் ஆகின்றார். அவர் ஆரம்பத்திலே பத்திலும் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு பதினொன்னிலே குரு பகவான் உடன் இருப்பதினால் எடுத்த காரியங்களில் முழு வெற்றி உண்டாகும். மூத்த சகோதர சகோதரியுடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் வீசும். பணங்கள் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு உங்கள் பணமோ அல்லது மற்றவர்கள் பணமோ உங்கள் கையில் கட்டாயம் பெரிய அளவிலே திரண்ட செல்வங்கள் வருவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளன. மொத்தத்தில் நினைக்கின்ற காரியங்கள் பெரு அளவில் உங்களுக்கு வெற்றி பெறுவது வெற்றி பெறுவதற்கு பதினோராம் இடம் பதினோராம் வீட்டு அதிபதியும் பதினொன்றில் இருக்கக்கூடிய குருவும் நிச்சயமாக உங்களுக்கு அருள்மழை பொழிவார்கள். உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டு கூடியவர் புதன் ஆகின்றார். அவர் ஆரம்பத்திலே ஒன்பதிலும் பிறகு அவர் பத்திலும் இருக்கின்றார். பன்னெண்டாம் வீட்டை யோகத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாய் பார்ப்பதினால் உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் சுப செலவுகளாகும். பிள்ளைகளுடைய எதிர்கால நலனுக்காக இருக்குமே தவிர வீண் விரைய செலவுகளாக இருக்காது என்பது தெளிவு. ஆக கடகராசிக்கு என்னதான் அஷ்டம சனி நடந்தாலும் மற்ற கிரகங்கள் சாதகமாக இருப்பதினால் அஷ்டம சனியால் வரக்கூடிய சங்கடங்களை சமாளித்து சாதனை கட்டாயம் இந்த மாதம் புரிவீர்கள் என்பதே கிரகங்கள் சொல்கின்ற விஷயமாக அமைகின்றது. சரியான முறையில் கடினமான உழைப்பு இருந்தாலும் அதை நீங்கள் சரியான முறையில் அந்த உழைப்புக்கு உழைப்பை நீங்கள் கொடுத்தால் அதற்குண்டான லாபங்களும் வெற்றியும் கட்டாயம் உங்களுக்கு கைமேல் இந்த மாதம் கிடைக்கும். கடகராசிக்காரர்கள் திருச்சி அருகேல் உள்ள ஸ்ரீ சமயபுரம் மாரியம்மன் சன்னதிக்கு சென்று தரிசனம் செய்து வரலாம். அல்லது காஞ்சி காமாட்சி அம்மனோ நெல்லையப்பர் கோயிலோ திருவண்ணாமலைக்கோ சென்று சுவாமிகளை தரிசனம் செய்துவிட்டு வருவது அளவற்ற பலன்களை தரும். முடிந்தவர்கள் சென்று வரலாம். முடியாதவர்கள் அருகாமையில் உள்ள சிவன் ஸ்தலங்களுக்கும் அம்மன் சன்னதிகளுக்கும் சென்று வரலாம். மறக்காமல் சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் சுவாமிக்கு வெற்றிலை பாக்கு மாலையும் வெண்ணையும் சாற்றி வருவதும் ராமஜெயத்தை எழுதுவதோ அல்லது ராம ஸ்ரீ ராமஜெயம் என்று எழுதலாம். அல்லது தினமும் நூற்றி எட்டு தடவை மனதால் சொன்னாலும் அளவற்ற நல்ல பலன்களும் பலவிதமான சங்கடங்களும் அஷ்டம சனியால் வரக்கூடிய சங்கடங்களும் முற்றிலுமாக உங்களை விட்டு விலகும். பன்னெண்டு ராசிக்காரர்களும் இந்த மாதம் மே மாதம் குலதெய்வத்தினுடைய வழிபாடு மிக மிக அவசியம். முடிந்தவர்கள் குலதெய்வம் கோயிலுக்கு குடும்பத்துடனும் அல்லது எப்படி வாய்ப்பு இருக்கிறதோ அப்படி சென்று வாருங்கள். நிச்சயமாக குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு ஏற்படக்கூடிய நவகிரக தோஷத்தால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை முற்றிலுமாக விலகி குலதெய்வத்தினுடைய அருள் பூரணமாக உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அதற்கு அடிப்படை காரணம் சூரியன் பதினைந்து நாள் வரையும் பிறகும் அவர் பலமாகவும் உச்சமாக இருப்பதே அதற்கு அடி அடிப்படை காரணம். குலதெய்வத்தினுடைய அருளும் உங்களுடைய முன்னோர்கள் பிதர்களுடைய ஆசீர்வாதமும் தேவை. அதனால் மன மனதால் நீங்கள் பிதிர் பூஜையும் குலதெய்வத்தினுடைய கோயிலுக்கு சென்று வருவதும் எல்லா விதமான நன்மைகளும் வருவதற்கு அற்புதமான வாய்ப்பாகும். சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.